புரட்சித் தலைவரின் திரை வாழ்க்கையில் எம் என் நம்பியாருக்கு பிறகு mgr உக்கு பிடித்த வில்லன் என்றால் அது அசோகனாகத்தான் இருந்திருக்கிறார். அசோகனை mgr பழிவாங்கியதாக பல பேர் புரளியை கிளப்பிவிட்டு வருகிறார்கள். உண்மையில் அவர்களுக்குள் என்ன நடந்தது? mgr மீது மிகவும் மதிப்பு வைத்திருந்தவர் SA Asokan அவர்கள். அவர் பிற்காலங்களில் திரைப்படங்கள் தயாரிக்க ஆரம்பித்த பொழுது புரட்சித் தலைவர் அவரை வணக்க முதலாளி, வாங்க முதலாளி என்றெல்லாம் அழைக்க ஆரம்பித்திருக்கிறார். Asokan பதறி அடித்து போய், அண்ணையா நீங்கள் அப்படி கூப்பிடாதீங்க, நான் என்றைக்கும் உங்கள் Asokan தான் என்று கூறியிருக்கிறார். அதற்கு mgr சிரித்து கொண்டே, இல்லை இல்லை, எல்லா தயாரிப்பாளர்களும் எனக்கு முதலாளிகள் தான், அதை போல் நீங்களும் எனக்கு முதலாளி தான், அந்த மரியாதையை விட்டு கொடுத்து விடாதே என்றெல்லாம் கூறியிருக்கிறார். பின்னாளில் Asokan அவர்கள் சிரமத்தில் விழுகின்ற பொழுது அவருக்காக நேற்று இன்று நாளை படத்தில் நடிப்பதற்காக ஒப்புக்கொண்டார். அதற்காக ஒரு ரூபாய் கூட சம்பளம் வாங்காதவர் தான் புரட்சித் தலைவர். திமுகவில் நீக்கப்பட்ட காலம் அது என்பதால் அதுவரையில் திரைப்படத்தை தயாரித்துக் கொண்டிருந்த தயாரிப்பாளர் பின்வாங்கிவிடவே Asokan சொந்தமாக தயாரிக்க ஆரம்பித்தார். மிகவும் சிரமத்தில் விழுந்து விட்டார். திரைப்படத்தில் நடித்த நடிகர்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் ஊதியம் கொடுக்க இயலாத நிலை வந்தபொழுது mgr இடம் சென்று முறையிட்டிருக்கிறார் SA Asokan அவர்கள். அவர் ஒரு பெரும் தொகையை கொடுத்து இரவோடு இரவாக அனைவருக்கும் சம்பளத்தை கொடுக்க சொல்லியிருக்கிறார். அந்த படத்தில் ஒரு மாபெரும் தொகையினை சம்பளமாக பெற்றுக்கொள்ளாமலேயே இலவசமாக நடித்து கொடுத்து Asokan அவர்களுடைய சிரமத்தை நீக்கியவர்தான் புரட்சித் தலைவர் mgr அவர்கள். கொடுத்து சிவந்த கரங்கள் என்றும் எடுத்து கொண்டதில்லை, பிறருக்கு கொடுத்துதான் பழக்கமாக இருக்கிறது. ஆனாலும் மறைந்தவர்கள் மீது சேற்றை வாரி இறைக்கின்ற பழக்கம் இங்கிருப்பவர்களுக்கு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. நானே பார்த்தேன், நானே அனுபவித்தேன், நானே அங்கிருந்தேன் என்கின்ற ரீதியில் இங்கு பலர் பொய்களை கட்டவிழ்த்து கொண்டிருக்கிறார்கள். புரட்சித் தலைவரின் கரங்கள் கொடுத்து சிவந்தனவை தவிர பிறர் வயிற்றில் அடித்து சிவந்தவை அல்ல என்பதை நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல். நன்றி, வணக்கம்.